வணக்கம். மேஷம் ராசி மேஷம் லக்னக்காரர்களுக்கு இந்த மாதம் december இருபத்தைந்தாம் தேதி சுக்கிர பகவான் தனது உச்ச வீட்டிலிருந்து பெயர்ச்சியாகி செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டிற்கு சென்று சஞ்சரிக்க இருக்கிறார். இதன் காரணமாக december மாதம் இருபத்தைந்தாம் தேதி முதல் பணமழையில் நனையப் போகிறீர்கள். என்ன மாதிரியான மேலும் பல நன்மைகளெல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் செவ்வாய் புதன், தனுசுராசியில் சுக்கிரனும், கும்பத்தில் சனியும், மீனம் ராசியில் ராகுவும் சஞ்சரிக்கிறார்கள். இவ்வாறான கிரகங்களின் சஞ்சார நிலைகளின் காரணமாக மேஷம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படுகிறது என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். தேவர்களின் குரு பிரகஸ்பதி சுக்ராச்சாரியார். இவர் சுக்கிர பகவானாக போற்றப்படுகிறார். சுக்கிர பகவானின் திசை கிழக்கு திசை என்றும் சுக்கிரனுடைய அதிதேவதையை இந்திராணி என்றும் பிரிருத்திய தேவதை இந்திரன் என்றும் சுக்கிர பகவானை வழிபடுவதற்குரிய திருத்தலம் ஸ்ரீரங்கம் என்றும் வேத நூலில் கூறப்பட்டுள்ளது. சுக்கிர பகவான் உங்களுடைய வாழ்வில் சுகபோகங்களை கொடுக்கக்கூடியவன். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவன். உலகியல் வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் இருக்கிறதோ அல்லது தேவையோ அவைகள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து அருள்பவர் சுக்கிர பகவான்தான். மேலும் சுக்கிர பகவான் சுகபோகங்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கையிருப்பு பெருங்கொண்ட பணத்திற்கு காரணகர்த்தாவும் கூட சுக்கிர பகவான்தான். மேலும் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பணத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளிக் கொடுக்கக்கூடியவர். மேலும் சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமகாரகன் என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக மகிழ்ச்சியான மனவாழ்க்கை குழந்தை பேறு அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுகிரகத்தில்தான். சுக்கிரயோகம் அடித்தால் நீங்கள் பெருங்கொண்ட அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த வாழ்க்கையை மேற்கொள்வீர்கள் என்கின்றது சாஸ்திரம். சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானை பிரார்த்தித்தால் வழிபட்டால் விசேஷமானது என்கின்றது சாஸ்திரம். அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரயோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர். இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் கிடைக்கும். உங்களுக்கு என்ன நீங்க ராஜா, உங்களுக்கு சுக்கிர திசை அடிக்கிறது என்று சொல்வதுண்டு. உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பலம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்சபங்குமடைந்தாலோ என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கின்றபோது அசுரகுருவான சுக்கிர பகவான் சுகபோகங்களின் அதிபதி. திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர். சுக்கிர பகவான் களத்திரகாரகன், இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுக்கு பொன் பொருள் அழகான தேகம் அழகான வாழ்க்கை துணை சுகமான வாழ்க்கை உயர் பதவி கலை வண்டிவாகன யோகங்கள் போன்றவைகளுடன் சீரும் சிறப்புடன் வாழக்கூடிய யோகத்தை தருவது சுக்கிர பகவான்தான்.
சுக்கிர பகவான் காதலுக்கு காமத்துக்குகாரகன். அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காமக்கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான். தாம்பத்திய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க சுக்கிர பகவானின் அருளால் மட்டுமே நடக்கக்கூடிய ஒன்று. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்கும் நிலையை சுக்கிர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறார். சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் ரிஷபம் துலாம் ராசியில் சுக்கிர பகவான் ஆட்சிபலம் பெறுகிறார். மீனம் ராசியில் உச்சமும் கன்னிராசியில் நீச்சமும் அடைவார். சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்கக்கூடியவர். காதல் கொண்டு பெருமளவிலான சுகமடையும் சிற்றின்பம் திருமணம் அதுமட்டுமல்லாமல் மேலும் பல நன்மைகளை ஆணுக்கு தாம்பத்திய வீரியத்தை அளிக்கக்கூடியவர். பெண்களுக்கு நளின தன்மையும் அழகான தோற்றம் கவர்ச்சி வீரிய சக்தி அறிவாற்றல் அழகான கணவனையும் சுகபோகங்களுடன் கிடைக்கும் ஆற்றலையும் சுக்கிர பகவான் வாரி வழங்குவார். சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியமாகிறது. உங்களுடைய இதத்திற்கு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிரன். இவருடைய தசாகாலமான இருபது வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் உண்டாகும். இப்படிப்பட்ட சுக்கிரன் நீச்சம் அடையும்போது என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படும் என்று பார்க்கின்றபோது, அதாவது நீச்சம் என்றால் கெட்டு பலமிழந்து நிற்பது என்று பொருள். சுக்கிரன் கன்னிராசியில் நீசம் அல்லது ஆறு எட்டு பன்னிரண்டு போன்ற கிரகசேர்க்க பெற்று பலம் இழந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம். எதிர்பாலினத்தவரால் அவமானம், திடீர் இழப்புகள், செலவுகள், பண விரயம், ஆர்வக்குறைவு, அவமரியாதை, தர்ம சாஸ்திர வியாதி போன்ற கெடுபலன்கள் ஏற்படலாம். தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்புகள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் களத்திரகாரகத்துவம் குறையும். பெண்கள் வகை அனுகூலங்கள் ஆதாயங்கள் குறையும். சுகமான பலம் ஆடை ஆபரண வண்டிவாகன வசதிகள் குறையும். களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருந்தால் லட்சுமி அருள் இல்லாமல் இருந்தால் இல்லற தாம்பத்திய வாழ்க்கையில் தனது வயதிற்கு மூத்தவர்களுடன் சென்று சுகம் இல்லாமல் எப்பொழுதும் கவலையுடனே இருப்பார்கள். அதுமட்டுமில்லாமல் சுக்கிரன் ராஜயோகம் வழங்குவதில் வள்ளலாக இருக்கிறார். சுக்கிரன் நீச்ச பங்கம் பெற்றால் நீச்ச நிலையில் இருப்பதை விட மேலும் சாதாரண நிலையில் இருப்பதை விட அதிக அளவிலான யோகங்களை கொடுப்பார். இதுவே நீச்சபங்கராஜயோகம் என்று கூறப்படுகிறது. சுக்கிரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்ன கேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் அல்லது லக்கினத்திற்கு எவ்விடத்தில் இணைந்தாலும் குருபார்வை அல்லது சேர்க்கை பெற்றாலும் நீச்சபங்கராஜயோகத்தினை பெறும். நீச்ச பங்கம் பெற்ற சுக்கிரனுடைய திசை நடக்கும்போது நல்ல பலன்களை சுக்கிர பகவான் வாரி வழங்குவார். ஒருவேளை இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் கெட்ட நிலையில் இருந்தால் முகத்தில் கண்பார்வை போன்ற கோளாறுகள் உண்டாகும். தாம்பத்திய உறவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவன் சுக்கிரன் என்பதால் சுக்கிரன் கெட்ட நிலையில் இருந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கிய தடைகள் ஏற்படும். கட்டி கொப்பளம் மர்மஸ்தான நோய்கள் பால்வினை நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சுக்கிர பகவானுக்கான பரிகாரத்தால் பலன்கள் என்ன என்று பார்க்கின்றபோது சுக்கிரன் பலம் பெற்று பலம் குறைந்து இருந்தாலும் சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலமாக யோகங்கள் விருத்தி அடையும்.
இந்த வகையில் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம். மேலும் சுக்கிர தலமான கும்பகோணம் அருகே தஞ்சை சுக்கிர தலத்தில் சுக்கிரன் தனது தேவியருடன் அருள் அளிக்கிறார். அங்கு சென்று சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். இந்த வகையில் மேஷம் ராசியை சேர்ந்த அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கின்றபோது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். எனவே பொருளாதார முன்னேற்றம் அடையும். எதிர்பாராத உதவிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய மேஷம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். காரணமே இல்லாமல் தடைபட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகவிருக்கிறது. குறிப்பாக சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்பும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய ஆதரவும் நிர்வாகத்தினுடைய பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இந்த இடம் மாற்றத்தை ஏற்றுக்கொள்வது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். அதே சமயத்தில் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். இதன் காரணமாக நீங்கள் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து மகிழ்ச்சி பெறக்கூடிய தருணமாக அமைகிறது. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அரசியல் துறையினருக்கு மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு மக்களுடைய செல்வாக்கும் கிடைக்க இருக்கிறது. இதனால் புதிய பொறுப்பு ஒன்றை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும். மேஷம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படவிருக்கிறது. உங்களுடைய உயர்கல்விக்கு தேவையான நிதி உதவி நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு கிடைக்கும். இதனால் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் விவசாயத்துறையினருக்கு வயல் பணிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல விளைச்சலும் நல்ல லாபங்களும் அதிகரிப்பதற்கான யோகங்களும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உள்ளது. இதன் மூலமாக நீங்கள் பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறலாம். பெண்மணிகளுக்கு சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள நல்ல ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைந்துள்ளது. குருபகவானாலும் மேலும் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உள்ளது. மேலும் மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரங்களாலும் உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரப்பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்களை இனிமையானதாகவும் முழுமையாகவும் பரிபூரணமாகவும் அனுபவிக்க கெடுபலன்களை குறைக்கவும் தவிர்க்கவும் திருச்சிக்கு அருகில் உள்ள ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாதரை வழிபடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் இனிதாக நிறைந்து கிடைக்கும்.